வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். 8ஆம் வகுப்பு தமிழ் பாடம் கோணக்காத்துப் பாட்டு. இந்த பாடத்துக்கான வீடியோவை நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். ஆனா இந்த வருஷம் கொடுத்திருக்கிற புதிய பதிப்புல ஒரே ஒரு கேள்வி கூடுதலா கேட்டிருக்காங்க. என்ன கேள்வினா நயம் அறிகன்னு கேட்டிருக்காங்க. கோணக்காத்துப் பாட்டு பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை, மோனை, இயைபு சொற்களை எடுத்து எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்வி புதிதா இடம்பெற்றிருக்கு. இந்த கேள்விக்கான விடையை மட்டும் நாம இந்த வீடியோல பார்க்கலாம். முதல்ல எதுகை சொற்களை எழுதலாம். இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது எதுகை சொற்கள் இல்லையா? பெரிதான பிரிந்தும் ரி என்ற எழுத்து ஒன்றி வருகிறது. அடுத்தது சிங்காரமாய் மங்காத இங். அடுத்து ஆரங்கள் தாரங்களும் ர. அடுத்தது தெத்துக்காடு சித்தர்கள் செத்திறந்த. அடுத்தது மார்க்கமான சேர்ந்திருந்த. அடுத்தது இப்படிக்கு எப்படி. அடுத்தது சம்பிரமுடன் கொம்பு சுத்தி. இந்த சொற்கள் அனைத்தும் எதுகை சொற்கள். அடுத்தது மோனை சொற்கள். முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை சொற்கள் இல்லையா? எந்தெந்த சொற்கள் மோனை சொற்கள்? உருமங் உழன்று, சிங்காரமாய் சின்ன சித்தர்கள். அடுத்தது தென்னம்பிள்ளை தெத்துக்காடு. அடுத்தது மங்காத மாளாத மார்க்கமான மயங்கி. இதுல குறில் நெடில் இரண்டுமே இடம்பெறலாம், சரிங்களா? மங்காதன்னும் போது மா, குறில் மா வந்திருக்கு. மாளாதன்னும் போது மா வந்திருக்கு, நெடில் எழுத்து மா வந்திருக்கு. எப்படி இருந்தாலும் இரண்டும் மோனை சொற்கள் தான். அடுத்தது ஆரங்கள் ஆற்காடு அடியோடே அலரி. அடுத்தது தாரங்களும் தானடந்து. அடுத்தது வாகுடனே வளர்ந்தோங்கும். அடுத்தது கொம்பு சுத்தி கோணமழை. அடுத்தது செத்திறந்த சேகரமாய் சேர்ந்திருந்த. இந்த சொற்கள் அனைத்தும் மோனை சொற்கள். கடைசியா இயைபு சொற்களை எழுத வேண்டும். ஒரே மாதிரியான எழுத்தில் முடிய வேண்டும், இல்லைன்னா ஒரே மாதிரியான ஓசையில் முடிய வேண்டும். எழுதுவோமா? விண்ணமாச்சுதே போச்சுதே பின்னமாச்சுதே காத்தடிச்சுதே கவிழ்ந்ததே. தேதேன்னு முடியுது இல்லையா? அதனால் இவை அனைத்தும் இயைபு சொற்கள். அதுக்கப்புறமா தன்னிலே கடலிலே வரும்போதிலே லேலேன்னு முடியுதா?
பட்டியிலே.
அதனால இவைகளும் இயைபு சொற்கள். ஃபுல் வீடியோவும் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கீழே லிங்க் அட்டாச் பண்ணிருக்கேன், போய் பாருங்க.